பாமா இந்த வார்த்தையை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல? எசேக்கியேல் 20ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட பாமான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பாமான்ற வார்த்தைக்கு எபிரேய மொழியில உயர்ந்த இடம்னு அர்த்தம். இஸ்ரவேலருக்கு கர்த்தர் கொடுப்பேன்னு ஆணையிட்டு சொன்ன வாக்குத்தத்த தேசத்துல அவர்களை பிரவேசிக்க பண்ணின பின்பு அவங்க உயர்ந்த மேட்டையும் தழைத்த பசுமையான ஒரு மரத்தையும் எங்கெங்க பாக்குறாங்களோ அங்கெல்லாம் கல்லுகளாலும் மரத்தினாலும் தங்களுக்கு ஒரு தெய்வங்களை செய்து கர்த்தர் துரத்தின கானானிய வழிபாட்டு முறையை பின்பற்றி அந்த தெய்வங்களுக்கு பலிகளை செலுத்தி காணிக்கைகளை படைத்து சுகந்த வாசனையான தங்கள் தூபங்களை காட்டி தங்கள் பான பலிகளை வார்த்து கர்த்தருக்கு எரிச்சல் மூட்டினாங்க. அவங்க செய்கிற இந்த அருவருப்பான காரியங்களை அவங்களுக்கு ஞாபகப்படுத்ததான் நீங்க போகிற அந்த மேடு என்னன்னு கேக்குறாரு. அந்த மேடுகளுக்கு பேர் தான் பாமா. கர்த்தர் தன் ஜீவனை கொண்டு ரட்சித்த தன் பிள்ளைகள் அவருக்கு விரோதமா செய்கிற அருவருப்பான காரியங்களை விட்டு மனம் திரும்பும்படியாக கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமாவோ இல்ல அவருடைய வார்த்தையின் மூலமாவோ இல்ல வேறு விதமாவோ அவர்கள் செய்கிற அருவருப்புகளை அவர்களுக்கு சுட்டி காண்பிப்பார். இதெல்லாவற்றையும் செய்வது அவர்கள் கர்த்தரை நோக்கி மறுபடியும் திரும்ப வேண்டும்ன்றதுக்காக தான். அவங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லைன்னா நீங்க போகிற அந்த மேடு என்னன்னு கேட்டு நமக்கு ஞாபகப்படுத்துவாரு. அப்படியும் திருந்தலைன்னா அவர்கள் செய்திருக்கிற அவர்களுடைய எல்லா பொல்லாப்பு நிமித்தமும் தங்களைத்தானே அருவருக்க வேண்டி வரும். இதன் மூலம் கர்த்தருடைய நாமத்தையும் அவருடைய கிருபையையும் அவரே கர்த்தர் என்பதையும் கடைசியில உணர்ந்து கொள்ளுவாங்க. இப்படிப்பட்ட காணொளிகளுக்கு எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.